ஸோ பிக் பாஸ் லைவ்ல பவித்ராவோட நேர்காணல் நடந்தது. அதில் ஒரு பக்கம் ஒரு பாயிண்ட்ல எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகியும் பவித்ரா அழுதுட்டாங்க. அதை பற்றியும் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் என்ன நிலவரம் இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பவித்ரா கேட்டப்பட்ட கேள்விகள். இருபத்தி நாலு பேர்ல நீங்க இந்த டாப் சிக்ஸ்ல வந்திருக்கீங்களே, உங்களோட ஃபீலிங்ஸ் என்னவா இருக்கு அப்படின்னும் போது, எனக்கெல்லாம் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகும்போது உனக்கும் இந்த பிக் பாஸ்க்கும் சரிப்பட்டு வராதுமா, உனக்கு இந்த கேரக்டரே சரிப்பட்டு வராது அப்படின்றதான் என்ன சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் நான் வந்த நாள்ல இருந்து என்னால இந்த பிக் பாஸ்குள்ள சர்வே பண்ண முடியும், என்னால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்றத உடைக்கணுன்றதுக்காக தான் நான் வந்தேன். பிக் பாஸோட பேட்டர்னே உடைச்சு நான் வீட்டுக்குள்ள இருக்கணும்ன்றது தான் வந்தேன். ஸோ என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு இந்த சோஸ் இதுல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பிக் பாஸ்ல வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதே நான் பெருமையா பாக்குறேன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஓகே, அடுத்து ஸோ பாவம்பா அந்த பொண்ணு கேப்டன்சி வின் பண்ணப்ப முடிச்சு விட்டீங்களே, எத்தனை வாட்டி ட்ரை பண்ணிச்சு முடிச்சு விட்டீங்களே, என்ன கதை அப்படின்னும் போது, ஸோ அந்த கொஷின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பவிக்கிட்ட கேட்கும்போது பவித்ரா என்ன சொல்றாங்க, எனக்கு அந்த டாஸ்க்ல ஒரு பாயிண்ட்ல ஜெயிக்கிறேன், உடனே எல்லாரும் வந்து அதை செலிப்ரேட் பண்ணாம ஒரு மாதிரி ஷாக்லேயே இருந்தாங்க. என்னடா ஆச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் வந்து விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது நானே ஷாக் ஆயிட்டேன். விட்டு கொடுத்துட்டாரா அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுச்சு. ஒரு ஃபோர் டைம்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன்ல, ட்ரை பண்ணதுக்கு அவர் ஒரு வருத்தமா ஒரு ஃபீல் பண்ணி அவர் விட்டு கொடுத்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் அவர் வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆயிட்டாரு, இதெல்லாம் ஆயிட்டாரு. அதுல குறிப்பா முத்துக்குமாரன் பிரேக் டவுன் ஆனதே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பிக் பாஸ் வந்து அந்த டாஸ்கையும் ரத்து பண்ணிட்டாரு, நாமினேஷன் ப்ரீ பாஸ் இது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு ஒரு விதமான கில்ட் ஃபீல் ஆச்சு, அதனால எனக்குமே வருத்தமாயிருச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து பல நாளா ட்ரை பண்ணிருக்கல, அதுக்கு ஒரு விஷயம் இப்படி நடக்கும்போது இப்படி ஆனது எனக்கும் வருத்தமா இருந்துச்சுன்ற மாதிரி பவித்ரா ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, அடுத்து வீடு பத்தி ஏறும்போது நீ ஏமா சாம்பார் சின்னதுக்கெல்லாம் சண்டை போடுற, சண்டை போடும்போது சண்டை போட மாட்டேற, சாம்பாருக்கெல்லாம் எதுக்கு சண்டை போடுற அப்படின்னும் போது அவங்க தெளிவா சொல்லிடுறாங்க, எனக்கு கிளென்லினஸ் இருக்கு இல்லையா, அந்த கிளென்லினஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, அதனால நான் வந்து சின்ன சின்ன விஷயங்களும் அந்த இடத்துல இல்லைன்னா நான் அப்படிதான் பார்ப்பேன் அப்படின்னும் போது முன்னாடி ஒரு டிஷ்யூ பாக்ஸ் இருந்தது. டிஷ்யூ பாக்ஸ்ல நாலு டிஷ்யூ வெளியே இருக்கு. இதுல பாத்தீங்களா நாலு டிஷ்யூ இருக்கு, ஒண்ணு தானே இருக்கணும், அப்பதான் நீட்டா இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்ப பெட்ரூம்லாம் கூட அவங்க நீ தான் பண்ணுவியாமான்னு இல்ல, அவங்கவுங்க பெட் அவங்க பண்ணிக்கணும், அதை பத்தி நான் சொல்ல மாட்டேன். பட் காமனா இருக்கிற பொருட்களை வந்து கரெக்டா அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும், அது நீட்டா இருக்கணும் இல்ல அப்படின்ற மாதிரி கலாச்சாரம் நடுவுல சாம்பார் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஊத்துச்சுன்னா ஒரு கையில தொடச்சிட்டே சாப்பிடுவீங்களா அப்படிலாம் பண்ணுவீங்களான்னு கலாச்சிட்டு இருந்தாரு. இல்லைன்னா அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிட்டு போலான்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பட் பவித்ரா இந்த வீட்டுல கிளீன்லினஸ்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி தான். ஓகே, அடுத்து ஏவியில உனக்கு என்ன மாதிரி ஏவில போடணும், உனக்கு எதிர்பார்ப்பு ஏவில என்ன இருக்கு, நீ என்னெல்லாம் போடணும்னு நீ சொல்லு. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த இந்த வீட்டுல வந்து நீ என்னத்த பண்ண அப்படின்ற கேள்வி வருதுல்ல, அந்த கேள்விதான். அப்ப வந்து நான் ஸ்கூலா ஸ்வாகா எனக்கு போடணும், அழுகை ப அழுகை பக்கத்தை கட் பண்ணி தூக்கிடுங்க. பாட்டு, கிளீன்லினஸ், கேப்டன்சி டாஸ்க்கு சத்யா கூட பண்ணது, அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து வெல் பிளேட் வெல் பிளேடுன்னு பாராட்டினது, பவி பவின்னு பிக் பாஸ் கூப்பிட்டது, ஏஞ்சல் டாஸ்க், ராஜாராணி டாஸ்க், செங்கல் டாஸ்க், அதுக்கப்புறம் அட்வைஸு, டான்ஸு, இது எல்லாத்தையும் ஒரு கலந்த கலவையா ஒரு டாஸ்க்கை போட்டு அப்படியே மியூசிக்கை போட்டு எடிட் பண்ணி அமைச்சிருங்க, சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இந்த ஷோக்கு அப்புறம் நீங்க எங்க போறீங்க அப்படின்ற கேள்வி வந்துச்சு. ஸோ வீட்டில் ஆக்சுவலாக வந்து நான் வீட்டில் இருக்கிற பொண்ணு தான் பேசிக்கலி. ஸோ அதை தவிர்த்து நான் வந்து டெம்பிளுக்கு இது ட்ரெக்கிங் போக போகிறேன், டெம்பிள் ட்ரெக்கிங், பருவதமலை வருஷம் வருஷம் போயிடுவோம். நானும் தர்ஷிகாவை தான் பருவதமலைக்கு போகிறோம், வேற ரெண்டே பேர் தானே. ஆமாம், வேற யாரும் போக முடியாது, வேற யாரும் வர மாட்டாங்க, நான் ரெண்டு பேர் தான் போகலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து உங்களோட டாப் சிக்ஸில் இருக்கிற காம்படிட்டர் யார், உங்களுக்கு டஃப்பான காம்படிட்டர் யாருன்னும் போது என்னை பொறுத்தவரையும் ஆறு பேருமே ஈக்குவல் தான், எல்லாருமே ஸ்ட்ராங்கு தான் அப்படின்றது தான் தோணுது. எல்லாருமே வெல் டிசர்வ்டு தான். என்னை பொறுத்தவரையும் ஸ்ட்ராங்கு வீக்கு அந்த மாதிரிலாம் நான் பார்க்க மாட்டேன். இந்த அஞ்சு பேருமே எனக்கு வெல் டிசர்வ்டு கேண்டிடேட் தான் எனக்கு தெரியுது அப்படின்றதுமே சொல்லிட்டாங்க. அப்ப இந்த குட் கேர்ள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சரி, குட் கேர்ள் அப்படின்ற வார்த்தையை மாகாபா பயன்படுத்தினாரா அந்த இடத்துல வந்து எனக்கு ரொம்ப அவங்க எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. ஏன்னா இந்த குட் கேர்ள்னு சொல்லி சொல்லி தாங்க பதிமூணு வாரமா என்ன அடிச்சுட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி நல்லவங்களா இருக்கிறது தப்பா, அதை எடுத்துட்டு அட்வான்டேஜா எடுத்து அண்ணா அடிக்கிறது, புட் டவுன் பண்றது எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா, இது இந்த மாதிரி சொசைட்டில நடக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி அவங்க அதை பேசும்போதே கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு. அதை நான் உண்மையா தான் பாக்குறேன். ஏன்னா பல நாள் வந்து நானா இருக்கிறதே தப்பா, இருபத்தி ஒன்பது வயசு வரையும் நான் இப்படிதான் வளர்ந்துருக்கேன், இதன் மூலியமா தான் டிராவல் ஆயிருக்கேன், இது எப்படி சேஞ்ச் பண்ண முடியும், ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இது நான் தான் இப்படிதான் இருப்பேன், கேமுக்காக என்னால மாத்திக்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டேன்ற மாதிரி எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழுதுட்டாங்க. அந்த டிஷ்யூ வந்து கண்ணு கலங்கி தொடச்சாங்கல்ல, அந்த டிஷ்யூ கூட கேட்டாங்க உங்களோட ஐ மீன் ரசிகர்கள்ன்ற மாதிரி அந்த டிஷ்யூ கூட மடிச்சு கொடுத்த தருணங்கள் நல்லா இருந்துச்சு. இதுதான் பவித்ரா கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள். நான் வந்து அது ஒரு முப்பது நிமிஷம் லைவ் இன்டர்வியூ, நான் அதுல வந்து ஷார்ட்டா கட் பண்ணி என்ன நல்லா ஆல்டர் பண்ண முடியுமோ அதை ஆல்டர் பண்ணி சொல்லிட்டேன் மக்களே. அடுத்து அன்அபிஷியல் ஓட்டிங் போல் முத்துக்குமரன் நாற்பத்தாறு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதம், ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட. நேத்து பர்ஃபார்மன்ஸா வேற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வச்சார்ல பணப்பட்டிய, அதோடைய ரெஸ்பான்ஸ் ஓட்டிங்ல கிளியரா தெரியுது. அந்த நாற்பது அஞ்சு கீழே இறங்க மாட்டேங்குதுங்க, நாற்பத்தஞ்சுக்கு மேல கண்டினியூஸா மெயின்டைன் பண்ணிட்டு அந்த ஸ்ட்ராங் பொசிஷனை ஹோல்டு பண்ணிட்டு இருக்கார் முத்துக்குமரன்றது பார்க்க முடியுது. சௌந்தர்யா பதினெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு, ஐம்பத்தோராயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முத்துக்கும் இவங்களுக்கும் எங்கேயோ இருக்காங்க, அங்க இருக்கான் நான் இங்க இருக்கேன் அப்படின்ற மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கு. பட் சௌந்தர்யாக்கு நேத்து மேபி கொஞ்சம் பாசிட்டிவ்ஸ் இருந்திருக்கு, ஆனா முத்துக்குமரனுக்கு பயங்கரமான புஷ் நேத்து, அதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து விஷால் பன்னெண்டு புள்ளி நாலு ஒண்ணு, முப்பத்தி நாலாயிரத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள். ஸோ சௌந்தர்யாக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு பதினேழாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. ஆனா நேத்து இவருக்கு வந்து பிளஸ்ஸா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிளஸ் அது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்கலாமே. ஸோ ஒரு நியூட்ரலான எபிசோடு தான் நேற்று விஜய் விஷாலுக்கு. ஆனா அன்ஷிதா வந்து அவருடைய நேமை கிளாரிஃபை பண்ணது, அவங்க கூட இருந்ததால அவங்களுக்கு கொஞ்சம் மைலேஜ் இருந்திருக்கலாம்.
அடுத்து ஜாக்லின் ஒன்பது புள்ளி எட்டு மூணு இருபத்தேழாயிரம் வாக்குகள். ஸோ விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு ஏழாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருந்துட்டு இருக்கு. ஸோ இரநூறுல இருந்து இப்போ ஏழாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஜாக்லினுக்கு இந்த வாரம் ஒரு மூமெண்ட், ஒரு பயங்கரமான மூமெண்ட் கிரியேட் ஆயிருக்கான்னு கேட்டீங்கன்னா கிரியேட் ஆகல இது வரைக்குமே. அதனால இந்த பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்றது தான் பாயிண்ட். அது அபிஷியல் எந்த நிலைமையில வேணாலும் இருக்கலாம், பட் இந்த இந்த இடத்துல இதை ஹோல்டு பண்றாங்க. அடுத்து மாற்றம் நடந்திருக்கிற இடம் எங்கன்னா இங்கதான். ரயன் ஆறு புள்ளி முப்பத்தொன்னு பதினேழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள். ஸோ ரயானுக்கும் ஜாக்லினுக்கும் பத்தாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா ரயன் இன்னைக்கு ஓட்டினாலாம் ஓட்டம், அந்த ஓட்டத்தின் ரெஸ்பான்ஸ் தான் அங்க ஓட்டிங்ல ரெஃப்ளெக்ட் ஆகுது. மின்ன அதான் ஐயோ ஒரு நல்ல ப படம் இருக்குமே மார்வல்ஸ், அந்த மாதிரி வேற மாதிரி ஃபிளாஷ் ஃபிளாஷ் அந்த மாதிரி சர்ருன்னு போயிட்டு வந்து பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டா போல, அதனுடைய ரெஃப்ளெக்ஷன் தெரியுது. பவித்ரா ஆறு புள்ளி ஒன்னு பதினாறாயிரம் வாக்குகள். கிட்டத்தட்ட ரயனுக்கும் பவித்ராக்குமே ஒரு ஆயிரம் ஓட்டுகள் டிஃபரன்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு தெரியுது. இன்னைக்கு இன்டர்வியூ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பவித்ராக்கு பிளஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு எபிசோட்ல எல்லாருக்குமே ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது மக்களே. இதுதான். அடுத்து அதுவும் நாளைக்குலாம் பவித்ராக்கு ஏகப்பட்ட போட் பூஸ்ட் இருக்கு. ஏன்னா ரெண்டு லட்ச ரூபா நாளைக்கு பணப்பொட்டி பவித்ரா எடுக்கிறாங்கல்ல, ஒரு சிங்க பெண்ணாக இறங்கி எடுக்கிறது ஒரு தைரியம் வேணும்ல, அதுக்கு நாளைக்கு ஓட் புஷ் இருக்க போது பவித்ராக்குன்னு நான் பார்க்க போறேன். அது ஜாக்லின் எடுத்தாங்களா, சௌந்தர்யா எடுத்துட்டு போய் வந்தாங்க, அதுல எடுக்காம பாதியிலே ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி பல தருணங்கள் இருக்கு, அதெல்லாம் நாளை பார்ப்போம். அதை தவிர்த்து இன்னைக்கு என்னன்னா இவங்க பேசினது எல்லாமே லைவ்லியா இருந்துச்சு. ஃபேட்மேன் சொன்னார், இதுல எந்த அந்த இன்டர்வியூல எந்த ஒரு ஃபில்டருமே எந்த ஒரு விஷயமே தெரியல, அவ்வளவு அழகா ரெஃப்ளெக்டா பேசியிருக்க நீ, அது பார்க்கும்போதே நீ எவ்வளவு என்ஜாய் பண்ணி பேசியிருக்க, எவ்வளவு இதுவா ரசிச்சு பேசியிருக்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஃபீல் பண்ண வேண்டாம், ஃபினாலே வீக் என்ஜாய் என்ஜாய் பண்ணுவோம் போது கரெக்டாக பவியும் நார்மல் பொசிஷன் வந்துட்டாங்க. இதுல வேற அந்த இன்டர்வியூ முடியும் போது இன்னும் பேசிட்டே இருக்கலாமா, நல்லா இருக்குங்க உங்ககிட்ட பேசிட்டு இருக்குது எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க, நான் பேசிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அவர் உடனே ஏமா நான் வீட்டுக்கு போக வேண்டாமா, இப்படிலாம் பேசிட்டு இருந்தா நான் என்னம்மா பண்றது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதுதான் தற்போதைய லைவ் நிலங்கரையில் லைவ் சாரி குழம்புது லைவ் நிலவரங்களில் நடந்த அப்டேட்ஸ். ஸோ அடுத்து விஜே விஷால் போக போறாருன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.